இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சிம்பிளான ஸ்வீட் ரெசிபி. டீ போடுற நேரத்தில் டக்குன்னு செய்து முடிச்சிடலாம். இது செய்யறதுக்கு நேரம் எடுக்காது. வீட்டில் இருக்கிற ஒரு சில பொருட்களை வச்சு ரொம்ப சூப்பராக செய்திடலாம். வாயில் வச்சதுமே கரைஞ்சிரும். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் போடுற வீடியோஸ்க்கெலாம் லைக் பண்ணாமே நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஒரு கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். அதனால் உடச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அது ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். 1.5 கப்பு தண்ணி ஊற்றிட்டு இந்த வெல்லம் கரையிற வரைக்கும் கொதிக்க வச்சுக்கணும். பாகுபதம் வர தேவையில்லை, இது நல்லா கொதிச்சு வந்தால் போதும். இப்போ பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சிட்டு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இதை இறக்கி வச்சிடலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கேன். பேன் சூடானதும் ஒரு குழிக்கரண்டி நெய் சேர்த்துக்கிறேன். நெய்யை நான் உருக்கிட்டு சேர்த்துருக்கேன். நெய்க்கு பதிலாக நீங்கள் எண்ணெய் கூட சேர்த்து செய்யலாம். நெய் சூடானதும் இதில் ஒரு கப்பு மைதா சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் ரவை சேர்த்துக்கலாம். ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுக்கணும். நீங்கள் மைதாவுக்கு பதிலாக கோதுமை மாவில் கூட செய்யலாம். நான் இன்றைக்கி மைதாவில் செய்ய போகிறேன். சேர்த்துட்டு நல்லா இதை வறுத்து விட்டுக்கணும். இப்போது கெட்டியாகிற மாதிரி தான் இருக்கும். கலந்து விட கலந்து விட நல்லா வறுபட்டு நம்ம சேர்த்த நெய்யெல்லாம் பிரிஞ்சு வரும். அது வரைக்கும் இது போல் வறுத்துக்கோங்க. ஸ்டவ்வை மிதமான சூட்டில் வச்சுக்கிட்டு தான் இதை வறுக்கணும். கரிஞ்சிடாமல் நல்லா வறுத்துக்கணும். இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்த நெய் பிரிஞ்சு வருது. இப்போது நல்லா வறுபட்டு வாசனையும் வருது. நம்ம வெள்ளை தண்ணியை சேர்த்துக்கலாம். ஒரு வடிகட்டி வச்சு இது போல் வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறணும். வெள்ளை தண்ணி சேர்த்துட்டு உடனே இதை கலந்து விட ஆரம்பிச்சிடணும். கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாத போல் நல்லா கலந்து விடுங்க. இது ஒரு 5 நிமிஷத்துலேயே நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிரும். இது போல் கலந்து விட்டுக்கோங்க. Halwa செய்ய அதிக நேரம் எடுக்கும். ஆனால் இந்த Halwa டீ போடுற நேரத்தில் டக்குன்னு செய்திடலாம். ஒரு 10-15 நிமிஷம் கூட ஆகாது. இப்போது நல்லா கெட்டியாகி வந்துருச்சு. இது கூட 4-5 முந்திரி பருப்பை உடச்சிட்டு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். வாசனைக்கு 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு நெய் அதிகமாக பிடிக்கும்னா நீங்கள் இன்னும் ஒரு குழிக்கரண்டி கூட சேர்த்துக்கலாம். இப்போது நல்லா கலந்து விட்டுறேன். இன்னும் ஒரு 2 நிமிஷத்துலேயே ரெடி ஆகிடும். இது நல்லா பேனில் ஒட்டாமல் திரண்டு வரும். அது வரைக்கும் இது போல் கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ பாருங்கள், பேனில் கொஞ்சம் கூட ஒட்டலை, நல்லா திரண்டு வந்துருச்சு. இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நம்மளோட சூப்பரான halwa தயாராகிடுச்சு. அப்படியே வாயில் வச்சதுமே கரைஞ்சிரும், அந்தளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது. நம்ம வெல்லம் சேர்த்து செய்திருக்கிறதுனால ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குது. குழந்தைங்க ஸ்நாக் கேட்டால் 10-15 நிமிஷத்தில் டக்குன்னு செய்து கொடுத்துடலாம். இது போல் செய்தீங்கன்னா வீட்டில் உள்ள எல்லோருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இது போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.